அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இனிமேல் தான் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் 7ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்களில் நிகழும் அதிசயமாக எதிர்பார்ப்பதை விட தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பெருவாரியான கிரகநிலைகள் அமோகமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலை அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பால் நல்ல மாற்றம் உண்டு. இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது கிரகநிலைகளில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. பொதுவாக குரு பகவானை வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பாதிக்காது என்பதால் குரு பகவான் மிதுன ராசியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை தனது சஞ்சார அமைப்பின்படி வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவுள்ளதாக ராகு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மட்டுமல்லாது அடுத்த 7 நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம், இனி ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்களை முழு சுபகிரகமான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தியும் பெறப்போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்ம ராசியில் சூரியனின் ஆட்சி வீட்டில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய நிழல் கிரகமான கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான கேதுவை பொறுத்தவரை மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய வேளை நிழல் கிரகமான கேதுவின் அமைப்பால் பல நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக துலாம் ராசி, விருச்சக ராசி மற்றும் தனுசு ராசி ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் வலம் வரப்போகிறார். நவ கிரகங்களிலே துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் தொட்டகாரியம் அனைத்தையும் விளங்கக்கூடிய வகையில் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே சிறப்பான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. மகர ராசியில் சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உஷ்ண கிரகமான சூரியன் முற்பகுதியில் வலம் வருகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் உஷ்ண கிரகமான சூரியன் மிக வலுவாக மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுகிறாருங்க.
பொதுவாகவே சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சிறப்பான நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு. எனவே அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று மகர ராசியில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் தனது உச்ச வீடான மகர ராசியில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை மேற்கொண்டாலும் கூட நிறைந்த நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. நினைத்ததை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதோடு எடுத்தோம் கவிர்த்தோம் என்று ஏனோதானோம் என்று சில பணிகளை மேற்கொண்டாலும் கூட நன்மை நிறைந்த ஒரு சந்தர்ப்பமாக உறுதியாகவே அமையக்கூடிய வாய்ப்பை மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்துகிறார். எனவே மங்களகரமான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கும்பராசியில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு வலம் வருகிறாருங்க. சுக்கிரனும் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே மிக வலுவாக வலம் வரப்போகிறார். எனவே பல கிரகநிலைகள் கும்பராசியில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே தொட்டது அனைத்தும் இனி பொன்னாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வருகிறார். எனவே 5 கிரகநிலைகள் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்திற்கு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு சனி அதீத பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகின்றன. சுக்கிரனும் இதற்கு அடுத்தபடியாக உச்சபலம் பெற போகிறாருங்க. எனவே சிறப்பான மாற்றம் உறுதியாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி சனி பகவான் குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் தான் வலம் வருகிறார். சனி பகவான் மீனராசியில் இருப்பது, தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் இருப்பது உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதேவேளையில் வாக்கியத்தின்படி குருவின் சுப பார்வை சனி உட்பட 5 கிரகநிலைகளின் மீது வலுவாக பரயக்கூடிய இந்த தருணத்தில் நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி தடையில்லாமல் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. தவறவிடாமல் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன இந்த தருணத்தில்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கேந்திரத்திலிருந்து ராசியை பார்க்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான தோஷங்களை குறைப்பதோடு பல கிரகநிலைகளை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் அற்புதமான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நிதி பிரச்சனைகள் தலை தூக்காத வகையில் சிறப்பான வகையில் கையாளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே அற்புதமான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் வருவதோடு மட்டுமல்லாது விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கைகூட போகிறது. எண்ணங்கள் தெளிவாக நிறைவேற்றக்கூடிய வகையில் அதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் இந்த தருணத்தில் நிறைவாக அமைய போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் அந்யோன்யமும் கணவன் மனைவிக்கிடையே அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சீராகும். திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திக்க முடியும். குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு பெருமையும் உங்களால் குடும்ப உறுப்பினர்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய வகையில் மிகவும் சாதகமான சூழலை பெருவாரியான கிரகநிலைகள் உருவாக்குவதால் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சற்று கவனத்துடன் பயன்படுத்திக் கொண்டால் இரட்டிப்பு நன்மை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் ஜாக்பாட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டகாரியம் அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆனால் அதே சமயம் கவனத்துடன் இருக்க வேண்டும். பணவரவு அதிகரிப்பதால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை தேவையற்ற விரயங்களாக மாற்றாமல் முதலீடாக மாற்றும் போது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். திடீர் திடீரென ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயம் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும் போது கோபத்தை தவிர்த்து சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக அமையும். மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.